கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று ஞாயிற்றுக்கிழமை தாயாம் திருச்சபை மூவொரு கடவுளின் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. இந்த மாபெரும் விழாவில தாய் திருச்சபை விவிலியத்திலிருந்து நமக்கு தந்திருக்கின்ற மூன்று வாசகங்கள் வழியாக நமக்கு அருமையான ஒரு பாடத்தை தருகின்றது. இந்த முதல் வாசகம் இணைச்சட்டம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகளோடு முப்பத்தி ஒன்பது நாற்பது ஆகிய இறை வார்த்தைகளும் சேர்ந்து நமக்கு சொல்லுவது, தந்தையாம் கடவுள் யாவே தெய்வம் மோசே வழியாக பேசுகிறார். இன்று நான் உங்களுக்கு தரும் நியமங்களையும் கட்டளைகளையும் கடைபிடியுங்கள். அவ்வாறு கடைபிடித்தால் உங்களுக்கு பின் வரும் உங்கள் பிள்ளைகளும் நலமாய் இருப்பார்கள் என்று பேசுகிறார். அதே வார்த்தைகளை தனது திருமகன் மீட்பர் இயேசுவின் வழியாக பேசுகிறார். இன்று நற்செய்தி வாசகம் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபது வரை இறை வார்த்தைகளிலே இயேசு கிறிஸ்து சீடர்களை பார்த்து கூறுகிறார், இன்று நான் உங்களுக்கு தரும் சட்டங்களையும் கட்டளைகளையும் கடைபிடிக்குமாறு அவர்களுக்கு நீங்கள் கற்பியுங்கள் என்று சொல்லுகிறார். இவ்வாறு தந்தையாம் கடவுளின் வார்த்தை இயேசு கிறிஸ்துவின் மூலம் பேசப்படுகின்றது. அந்த கட்டளைகளையும் அவரது நியமங்களையும் நாம் முழுமையாய் கடைபிடிக்கும் பொழுது நாம் கடவுளின் பிள்ளைகளாக மாறுகிறோம். இதை யார் சான்று பகர்வது? இன்றைய இரண்டாம் வாசகத்திலே ரோமருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு வரை உள்ள இறை வார்த்தைகளிலே பவுல் எழுதுகிறார், நாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்பதற்கு தூய ஆவியார் சான்று பகர்வார். என்ன அழகான வசனங்கள் பாருங்க, வாசகங்கள். தந்தையாம் கடவுளின் திட்டம் மோசே வழியாக பேசப்பட்ட அதே வார்த்தைகளை இறைமகன் இயேசு வழியாக நமக்கு பேசுகிறார். இந்த வார்த்தைகளை நாம் கை கொண்டு ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடித்து வாழும் பொழுது தூய ஆவியானவர் சான்று பகர்கிறார், நமது வாழ்க்கையை கண்காணிக்கிறார். இதுதான் தூய ஆவியானவரின் ஒரே சிந்தனை, ஒரே செயல், ஒரே வாழ்வு. இந்த கூட்டுறவு தான் நம்மிலும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இன்று விரும்புகிறார். அன்பானவர்களே, நாம் எத்தனை பேர் கூடுகிறோம்? என் ஜெப கூட்டத்திலே எத்தனை பேர், என் தியானத்திலே எத்தனை பேர், நான் பங்கெடுக்கின்ற கூட்டத்திலே எத்தனை கூட்டம், எவ்வளவு அதிகம் என்றெல்லாம் நாம் எதிர்பார்க்கிறோம். கூட்டம் கூடுவதும் ஆர்ப்பரிப்பதும் ஆராதனை செய்வதும் துதிப்பதும் பாடுவதும் மிக்க நன்று. ஆனால் நம்மிலே ஒரே சிந்தனை, ஒரே செயல், ஒரே வாழ்வு இருக்கின்றதா? முதலிலே நம் குடும்பங்களிலே கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் ஒரே சிந்தனையில் இருக்கிறோமா? அவ்வாறு சிந்தித்து செயல்படும்போது ஒரே செயலாக இருக்கும். அந்த செயல் வெற்றி உள்ளதாக இருக்கும். அங்கே கடவுள் நம்மிலே ஆட்சி செய்வார். அதைத்தான் ஆண்டவர் கேட்கின்றார். அன்பானவர்களே, இந்த முப்பெரும் கடவுளின் பெரும் விழாவை நாம் கொண்டாடுகிறோம். மூவரு இறைவனின் பெருவிழா.
கொண்டாடுவது பெரிதல்ல, திருவிழாக்கள் பெரிதல்ல. ஆனால் இந்த திருவிழாக்களின் மூலம் தந்தையாம் கடவுள் இறைமகன் இயேசு வழியாக, இறை வார்த்தையின் வழியாக நமக்கு தரும் போதனை என்ன? நான் தூய ஆவியாரோடு இணைந்து அவர் என்னில் செயலாற்ற நான் என்னை அனுமதித்திருக்கிறேனா? நாம் உலக பிரகாரமான விழுமியங்களை கொண்டு நம்மை நிதானிக்கிறோம், நம்மை நாமே நிலைநிறுத்துகிறோம். ஆனால் கிறிஸ்து இயேசு அப்படி அல்ல. ஆவிக்குரிய விழுமியங்களை கொண்டு ஒரு மனித வாழ்வு, ஒரு குடும்ப வாழ்வு, ஒரு சமூக வாழ்வு நிர்ணயிக்கப்படுகிறது. அதைத்தான் மோசே வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு சொன்ன வார்த்தை, என் நியமங்களையும் என் கட்டளைகளையும் கடைபிடியுங்கள், அப்பொழுது நீங்களும் உங்களுக்கு பின்வரும் பிள்ளைகளும் நலமாய் இருப்பார்கள். அப்படியானால் நான் நமது குடும்பத்திலே கணவனோ மனைவியோ இருவரும் இணைந்து இறைவனுடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடிக்காமல் போகும் பொழுது அது பிள்ளைகளுக்கு சாபமாக மாறுகிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த மூவர் இறைவனின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில ஒப்பு கொடுப்போம். இறைவனோடு இணைந்து கணவனும் மனைவியும் பிள்ளைகளும் ஆலோசித்து சிந்தித்து செயல்படுகின்ற குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இன்னும் அந்த கூட்டுறவு இல்லாத குடும்பங்கள் மனம் மாறட்டும். ஒப்பு கொடுப்போம். அன்னை மரியாள் நமக்காக பரிந்து பேசுகிறாள். இந்த வணக்க மாதத்துல நாம் ஒப்பு கொடுக்கின்ற திரு ஜெபமாலைகள் வீணாய் போகாது, பரிந்து பேசுவாள் நம் அன்னை. எனவே தந்தையாம் கடவுளின் ஆசை, இறைமகன் இயேசுவின் கட்டளை, தூய ஆவியானவர் வழிநடத்துதல் நம் குடும்பங்களிலே இருக்க ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, தந்தை மகன் தூய ஆவியாகிய மூவர் இறைவா, நீங்கள் எவ்வாறு ஒருவருக்கொருவர் இணைந்து ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொண்டு ஒரே சிந்தனை ஒரே செயல் என நீங்கள் இருந்து எங்களை ஆளுகை செய்கின்றீர்களோ, அதே போல அந்த விண்ணக மகிழ்ச்சி, விண்ணக ஆட்சி எங்கள் குடும்பங்களிலே அப்பா, கணவன் மனைவி பிள்ளைகளுக்குள்ளே நாங்கள் ஜபிக்க கூடும் இடங்களிலே அப்பா, நாங்கள் ஆலயத்திலே கூடும் பொழுதெல்லாம் நாங்கள் ஒரே சிந்தை உள்ளவர்களாக உம்மை போல் நாங்கள் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் சிந்தனை ஆண்டவரின் நாமம் மகிமையடைய, எதை செய்தாலும் எதை உண்டாலும் எதை குடித்தாலும் ஆண்டவரின் நாமம் மகிமை அடைகிறதா என்று பார்த்து செய்யுங்கள் என்ற இறை வார்த்தை கிணங்க நாங்கள் ஒரே சிந்தை உள்ளவர்களாக தாழ்ந்து பணிந்து அர்ப்பணித்து அப்பா உம்மை நோக்கி நாங்கள் ஓட எங்களை பலப்படுத்தி வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் தாய் மரியாளோடு சேர்ந்து துதித்து ஒப்புக் கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மூவரு கடவுளின் பெருவிழா இந்த நாளின் உள்கருத்து என்ன, இறைவன் தரும் பாடம் என்ன என்பதை நாம் சிந்தித்தோம். ஆவியானவர் கற்றுத்தந்த இந்த சிந்தனையை உள்வாங்கி இந்த நாளை நாம் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுத்து வாழ்வின் மூவர் இறைவனின் கூட்டுறவு நம் குடும்பங்களை நிலைக்க ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.